நிஜ புலியோடு சண்டை போட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வெற்றிக்காக அவர் இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கிறார் என்றால் அப்போது அவர் கடந்து வந்த பாதை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்திருக்கும். ஐம்பது அறுபதுகளில் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டவர் எம்ஜிஆர். ஆனால் அதற்கு முன்பு அவர் கடந்த பாதை ஒன்றும் அவ்வளவு சுலபமானது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அவரின் பாதைகள் பல முட்களும் தடை கற்களும் இருந்தது.
அவற்றையெல்லாம் தாண்டித்தான் அவர் முன்னேறினார். ஏழு வயதில் நாடகத்தில் நடிக்க துவங்கிய அவர் இருபத்தி ஏழு வருடங்கள் நாடகங்களில் மட்டுமே நடித்தார். முப்பத்தி ஐந்தாவது வயதில்தான் சினிமாவிற்குள் நுழைந்தார். சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க வாய்ப்பு வந்தது. படப்பிடிப்பில் இயக்குநர்களாலும் சக நடிகர்களாலும் அவமானப்படுத்தப்பட்டார். நாடோடி மன்னன் திரைப்படத்தின் வெற்றிதான் அவரின் கேரியரை மாற்றியது. அதன்பின் பல சரித்திர கதைகளில் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானவர். குறிப்பாக எம்ஜிஆர் படம் எனில் வாள் சண்டை பிரமாதமாக இருக்கும் என நம்பியே ரசிகர்கள் தேட்டருக்கு வந்தனர். தனது சண்டை காட்சிகளுக்காகவே ரசிகர்கள் படம் பார்க்க வருகிறார்கள் என்பதை தெரிந்து வைத்திருந்த எம்ஜிஆர் சண்டை காட்சிகளில் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்வார். எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் வெளியான திரைப்படம்தான் குலேபகாவலி. இந்த படத்தில் காதலியின் உயிரை காப்பாற்றுவதற்காக அபூர்வ மலரை எம்ஜிஆர் பறிக்க செல்வது போன்ற காட்சியில் ஒரு புலியுடன் அவர் சண்டை போடுவது போல் காட்சி எடுக்கப்பட்டது. இந்த காட்சி எடுப்பது பற்றி எம்ஜிஆரிடம் விவாதித்த இயக்குனர் ஒரு நிஜ புலியின் முகத்தை க்ளோஸ்அப்பில் காட்டிவிட்டு மீதி காட்சிகளை டம்மி புலியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என சொல்லி இருக்கிறார். ஆனால் எம்ஜிஆரோ இதுவரை படம் நன்றாக வந்துள்ளது, எனவே நிஜ புலியோடு சண்டையிட்டால் அந்த காட்சி சிறப்பாக இருக்கும் என சொல்லி இயக்குனரை சம்மதிக்க வைத்தார். ஜெமினி சர்க்கஸில் பேசி சங்கரி என்கிற புலியை கொண்டு வந்தார்கள். கூண்டிலிருந்து வெளியேறி வந்த அந்த புலி கட்டுப்பாடின்றி அங்கும் இங்கும் ஓடியது. பயிற்சியாளரின் கட்டளைகளை ஏற்க மறுத்தது. அதை பார்த்து பயந்து போன இயக்குனர் இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம் என எம்ஜிஆரிடம் சொல்லி இருக்கிறார். அவரோ வெற்றி வேண்டுமானால் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கூறி நிஜ புலியோடு கட்டி புரண்டு சண்டை போட்டார். இந்த காட்சி தியேட்டரில் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றதும் முக்கியமான ஒன்று.
இதே மாதிரிதான் அடிமை பெண் திரைப்படத்தில் ஜெயலலிதா அவர்கள் நடித்திருப்பார் எம்ஜிஆர் அவர்களுடன். அந்த திரைப்படத்தில் சிங்கத்துடன் சண்டையிடுவது போன்ற ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அப்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் டூப் போட்டுக் கொள்ளலாம் என்றதற்கு அவர் கேட்கவில்லை. நிஜ சிங்கத்துடன் தான் நான் சண்டையிடுவேன் என்றார்.
பிறகு கேமராமேனை ஒரு கூண்டுக்குள் அடைத்து க்ளோஸ்அப்பில் எடுக்கும்படி காட்சி படமாக்கப்பட்டது. அந்த படம் எடுக்கும் பொழுது கூட சிங்கத்தை எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் சிரமம் கொடுக்கிறார் என்று பெரிய பிரச்சனையும் கிளம்பியது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதை எவ்வளவு அன்பாகவும் பத்திரமாகவும் பார்த்து கொண்டார் என்பதை வனத்துறை அதிகாரிகளே நேரில் வந்து ஆய்வு செய்த பிறகுதான் புரிந்து கொண்டு, பரவாயில்லை, இந்த படத்தை நீங்கள் எடுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார்களாம். அதன் பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த சிங்கத்துடன் நேரடியாக சண்டையிட்டு காட்சியும் படமாக்கப்பட்டது. படமும் வெற்றிகரமாக ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். Thank you friends.